கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஜெயக்குமார் என்கிற அன்பு சகோதரர் சென்னையை சார்ந்த அவங்களுக்காக அவங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு ஜெப விண்ணப்பம், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், தடைகள் மாறணும். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்றின் படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் குடும்பத்தை ரட்சிப்பா. ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டின் படி நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா என்ற வார்த்தையின்படி குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பா. ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பதின் படி புதிய காரியத்தை செய்கிறதை போல புதிய நன்மை நான் குடும்பத்தை நிரப்பா, உங்க குடும்பத்தை ரட்சிப்பா, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பா, உங்க குடும்பத்துல புதிய காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, குடும்பத்தின் ரட்சிப்பிற்காக, குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக, குடும்பத்தின் நன்மைக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். தேவரே, இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பா. இன்னைக்கு பிசாசு நமக்கு என்ன கொடுப்பான்னா, தோல்வியையும் அவமானத்தையும் வெட்கத்தையும் வேதனையையும் நஷ்டத்தையும் தான் கொடுப்பான். ஆனால் தேவன் அப்படி அல்ல. நம்முடைய தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆண்டவருக்கு ஒரு வல்லமையான நாமம் உண்டு. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஜெயம் கொடுக்கிற தேவன் நமக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிற தேவன். ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது ஏன் கலங்கணும்? ஒருவேளை நிறைய பேர் தோத்து போயிருப்பீங்க. பிஸ்னஸில் நீங்கள் தோற்றுருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் தோற்றுருக்கலாம், சமுதாயத்தில் தோற்றுருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய நன்மையான காரியங்களில் நீங்கள் தோற்றுருக்கலாம், பல இடத்துல தோற்றுருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் தோற்றுருக்கலாம். எதுலெல்லாம் நீங்கள் தோத்தீங்களோ அதில் மறுபடியும் ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பா. எப்போ அப்படின்னா, ஆண்டவரே இந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா உங்கள் தோல்விக்குரிய காரணத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பா. அதை சரி பண்ணியாச்சுன்னா ஒரு பெரிய ஜெயத்தை கற்றுக் கொடுப்பா.
பாருங்க, யோசுவா ஒரு சின்ன பட்டணம், ஆயு பட்டணம். அந்த ஆயு பட்டணத்தை பிடிக்க முடியாதபடிக்கு தோல்வி, முதுகு காட்டிட்டு ஓடிட்டு வந்துட்டாங்க. இப்போ யோசுவாவுக்கு ஒரு வேதனை, அந்த ஆயு பட்டணத்தில் தோத்துட்டோன்னு சொல்லி சுற்றிலும் இருக்கிற எல்லா எதிரிகளும் கேட்டால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்களும் நம்மளை ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்களேன்னு சொல்லி ஒரு கில்ட்டி கான்சியஸில் அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிக்கிறான், அவனுடைய ஆடைகள்லாம் கிழிக்கிறான், புழுதி மண்ணில் உட்காந்து கதறான், தன்னுடைய தலையில் மண்ணை அள்ளி போட்டுட்டு கதறான். யோசுவா புத்தகம் ஏழாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, எழும்பு, உன் ஜனத்தை பரிசுத்தப்படுத்து. தோல்விக்கு காரணம் உன் ஜனத்தில் இருக்கிற ஒரு இச்சை, தோல்விக்கு காரணம் ஒரு ஆகான், அதை நீ அப்புறப்படுத்து. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் தோல்விக்கு காரணமாக இருக்கிற ஏதோ ஒரு காரியம் உங்கள்கிட்ட பிசாசு கொண்டு வந்து வச்சிருப்பான். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை உங்களை விட்டு விலக்கிட்டீங்கன்னா ஜெயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த ஆகானை அதம் பண்ணிட்டாங்க, அந்த இச்சையை அழிச்சிட்டாங்க. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, யோசுவா எட்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டில், யோசுவா எழும்பி காலூன்றி நில், மறுபடியும் போ, எது உங்களை ஜெயிச்சிச்சோ அதை நீங்கள் ஜெயிப்பீங்க. யார் உங்களை தோத்தாங்களோ அவங்களே தோத்து போகும்படிக்கு நான் யுத்தம் பண்ணுவேன். ஏன்னா யாத்திராகமம் பதினாலு பதினாலுலேயும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டுலேயும் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டுலேயும் கர்த்தர் சொல்லிட்டார், நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற கர்த்தர். ஸோ ஆண்டவர் ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டார். நீங்களும் நானும் சரியாயிட்டேன்னா ஜெயத்துக்கு மேலே ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவா, யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. தானியேல் என்கிற தெய்வ மனிதன், ஜெபிக்கிற தெய்வ மனிதன், தானியேல் ஆறு பத்துல எத்தனையோ தடைகள் வந்த பொழுது கூட பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டாச்சு, ஜெபிச்சா கொன்னுருவாங்க, ஜெபிச்சா சிங்க கெபியில கொண்டு போட்டுருவாங்க, தெரிஞ்ச பெண்ணும் ஜெபிக்கிறான். ஆனால் நடந்தது என்ன? அவனுக்கு விரோதமாக எழும்பினவங்க தோத்து போனாங்க. அவங்களுக்கு விரோதமாக எழும்பினவங்களை கர்த்தர் நாசமாக்கிட்டார். தானியேல் ஆறாவது அதிகாரம் நாலாம் வசனத்தில் தானியேலுக்கு எதிராக திட்டம் போட்டாங்க. யார் திட்டம் போட்டாங்களோ அவங்களே தானியேல் ஆறு இருபத்தி நாலுல அவங்களையே சிங்கம் கொன்னுட்டு. இப்போ தானியேலுடைய காரியம் என்ன? தானியேல் ஆறு இருபத்தெட்டுல கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தரியு ராஜாவுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு. யார் ஆண்டான உங்க காரியம் ஜெயமா இருக்கும், யார் வந்துட்டு போனானே உங்க காரியம் ஜெயமா இருக்கும். எதுலெல்லாம் நீங்க தோத்தீங்களோ அதுலெல்லாம் நீங்க ஜெயிப்பீங்க. தோக்கும் பொழுது ஒரு வேதனை வரும் பாருங்க.
தோக்கும் பொழுது ஒரு அவமானம் வரும் பாருங்க. தோக்கும் பொழுது ஒரு மன உளைச்சல் வரும். பிரியமானவர்களை, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மிகுந்த மகிழ்ச்சியாக, கனமாய், மகிமையாய், புகழ்ச்சியாய், கீர்த்தியாய் மாற்றுவார். ஒரு சகோதரர் சொன்னார், நான் கஷ்டப்பட்டு முன்னேறினேன், ஜீரோலேருந்து என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன், நல்ல பொசிஷனுக்கு வந்தேன், ஒரு நல்ல நபர் என்று நினைத்து அவரை நம்பி ஏமாந்து எல்லாத்தையும் தோத்துட்டேன், எல்லாத்தையும் தோத்துட்டேன். மறுபடியும் ஜீரோக்கு வந்தேன். அப்பந்தான் இந்த உலகம் நான் யார், மனிதர்கள் நான் யார், மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடித்து கொண்டேன். என்னை ஏமாற்றின மனிதன் என்னை பார்த்து கேவலமாய் பேசிக்க, என்னை பார்த்து மரியாதை கொடுத்தவங்கெல்லாம் நான் தோத்துட்டேன்னு சொல்லி என்னை அற்பமாக எண்ணினாங்க. ஆண்டவர் வந்தார், மறுபடியும் சொன்னார், நான் மறுபடியும் உன்னை உயிர்ப்பிப்பேன், நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் நாலாம் வசனம் மூணு நாள், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எனக்குள்ள விசுவாசம் வந்துச்சு. கடினமாக, சொந்தமாக. இப்போ பார்ட்னர் கிடையாது, யாரும் கிடையாது, நான் மட்டும்தான், நானும் ஆவியானவர் மட்டும்தான் பார்ட்னர். செய்ய ஆரம்பித்தோம். கர்த்தர் படிப்படியாய் படிப்படியாய் உயர்த்தினா. ஆமென். இன்னைக்கு யாரெல்லாம் என்னை ஏமாத்தினாங்களோ அவங்கள காட்டிலும் பல பல மடங்கு என்னை உயர்த்தி ஆசீர்வதித்தான். எனக்கு ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஏ உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாக கொடுப்பான். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யார் யாரெல்லாம் தோத்து போனார்களோ குடும்பத்தில், வாழ்க்கையில், சமுதாயத்தில், தொழிலில், வேலைகளில், பண பிரச்சனைகளில், அத்தனைவருடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தை கர்த்தர் கொடுங்க. அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.